என்றென்றும் சுபமங்கலப்பட்டுக்கு கைராசியான ஒரே கடை ஸ்ரீ தைலா சில்க்ஸ், பெரிய கடை வீதி, திருச்சி.
வணக்கம் அன்பு நெஞ்சங்களே. gurupeyarchi Palangal 2024 முதல் 2025 வரைக்கும் உண்டான gurupeyarchi பலன்கள். காலபுருஷ தத்துவப்படி இரண்டாம் வீடான தனம், குடும்பம், வாக்கு, கல்வி ஸ்தானத்திற்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அதாவது இந்த 2024 வருடத்துல குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு வருகிறார். எப்பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறும் என்றால், வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி நிகழும் குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி புதன்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தோம்னா 1/5/2024 அன்று நண்பகல் 2:29 மணிக்கு மேசராசியிலிருந்து ரிஷபராசியில் உள்ள கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதத்தில் குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார். ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் குரு பகவான் தான் இருந்த இடத்திலிருந்து 5, 7, 9 ஆகிய இடங்களை பார்த்தார் என்றால் அந்த பார்வைகளுக்கு அமோகமான சுபசக்தியில் இருக்கிறது என்று பொருள். அதை தான் குரு பார்வை கோடி நன்மை என்பார்கள். குரு என்ற சொல்லுக்கு அர்த்தம் இருள் நீக்கி என்பதே பொருளாகும். அறிவு புகட்டும் ஆசானுக்கு குரு என்று வந்தது எதனால் என்றால், அவர் அறியாமை என்னும் இருளை நீக்குவர் என்பதற்காகவே. நல்ல ஞானமும் செல்வமும் ஒழுக்கமும் பெருமையும் மங்களமும் புண்ணியமும் குரு பகவானாலேயே எல்லோருடைய வாழ்க்கையும் ஒளிபெறுகின்றன. அந்த வகையில இந்த 2024 gurupeyarchi பலன்களில் மிதுனராசிக்குண்டான பலன்களை நாம பார்க்கலாம். மிதுனராசிக்கு மிருகசிரிஷம் 3, 4ஆம் பாதங்கள், திருவாதிரை புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் முடியக்கூடிய நட்சத்திரக்காரர்களுக்குண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்ப பார்க்க போறோம். புத்தி சாதுரியமும் நிர்வாக திறமையும் சாதுரியமாக செயல்படும் ஆற்றலும் எதையும் சாதித்துக் கொள்ளும் சக்தி படைத்த மிதுனராசி நேயர்களே, நீங்கள் பிறரை உற்சாகப்படுத்தி அவர்கள் வெற்றி அடைவதற்கு வழிகாட்டுவதில் வல்லவராக இருப்பீர்கள். உங்களுடைய சிந்தனையும் மேலோங்கியதாகவே இருக்கும். உங்கள் செயல்களும் வெற்றிக்குரியதாகவே இருக்கும். அதாவது யான் பெற்ற இன்பத்தை இவ்வையகமும் பெற வேண்டும் என்ற எண்ணக்கூடியவர்களாகவும் பொது நலனில் நாட்டம் உடையவர்களாக நீங்கள் இருப்பீங்க. எதிலுமே நிரந்தரமான ஈடுபாடு என்பது உங்களிடம் இருக்கவே இருக்காது. உங்களை பற்றி மற்றவர்களால் புரிந்து கொள்ளவும் முடியாது. உங்களுக்கு ஒரு விஷயத்தில் பிடிப்பு ஏற்பட்டு விட்டால் மற்றவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றெல்லாம் கவலைப்பட மாட்டீங்க. அதில் முழுமையாக இறங்கி வெற்றி அடைந்து விடுவீர்கள். உங்களுடைய தன்னம்பிக்கையும் பரிபூரணமான உங்களுடைய சிந்தனையும் உங்களுடைய மிகப்பெரிய ஒரு வெற்றியாளராக்கிவிடும். இப்போ நான் சொன்ன இந்த ஈர வெங்காய கதையெல்லாம் மிதுனராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். இந்த 2024 gurupeyarchi பலன்களை மிதுன ராசிக்கு குரு பகவான் எங்கு வந்து அமருகிறார் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடம் என்னும் விரயஸ்தானத்தில் வந்து குரு அமருகிறார். இப்பொழுது உங்களுக்கு விரய குரு ஸ்டார்ட். உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு. 12ஆம் இடம் என்பது என்னன்னு பார்த்தீங்கன்னா அயன சயனஸ்தானம், மோட்சஸ்தானம், விரயஸ்தானம், வெளிநாடு சம்பந்தமான விஷயத்த சொல்றது விரயஸ்தானம் சொல்லுவாங்க, முக்தி ஸ்தானம் சொல்லுவாங்க. இந்த இடத்துல வந்து குரு அமருகிறார். அதனால் என்ன நடக்கும்? உங்களுடைய தெய்வீக, உங்களுக்கு அதிகப்படியான தெய்வீக நம்பிக்கை பிறக்கும். பல புண்ணிய காரியங்களை நீங்கள் கலந்து கொள்ளுவீங்க இந்த காலகட்டத்தில். இந்த 2024லேருந்து 25 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த விரய குருவில் உங்களுக்கு பல விஷயங்களில் பல புண்ணிய காரியங்களில் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, பேராற்றலும் உங்களுக்கு பிறக்கும். திருமண யோகம், சுப நிகழ்ச்சிகளில் இருந்த தடைகளை நீங்குவதற்கு நம்பிக்கையுடன் பரிகார பூஜைகளாக செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படும். இது விரயஸ்தானம் என்பதால் அதிக விரயம் உருவாகாம என்றெல்லாம் கவலை வேண்டாம். ஏன்னா பொதுவாக இந்த 12ஆம் இடத்துல குரு வரும்போது என்ன பண்ணுவார்? சுப விரய செலவை தான் எக்கச்சக்கமாக உண்டு பண்ணுவார். குரு வந்து இயற்கை சுபகிரகம் என்பதால் முக்கிய தேவையான சுப விரயங்கள் எக்கச்சக்கமாக உருவாகும். முக்கியமாக நீங்கள் செலவு பண்ணுறது எல்லாமே சுப விரய செலவுகள் அதிகரிக்கும். எதிர்பாராமல் திருமண செலவுகள் எக்கச்சக்கமாக இருக்கும். அது நீங்கள் போட்ட பட்ஜெட்டோட அதிகப்படியான கடனை வாங்கி செலவு பண்ணக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு ஏற்படும். குழந்தைகளுக்கு பிறப்பு செலவுக்கு, குழந்தை பிறப்பு செலவுகளுக்கு உண்டான பண்ணுறோம் இல்லையா, அதுக்குண்டான செலவுகளாக இருக்கட்டும், இல்லை அது படிக்க வைக்கிறதா இருக்கட்டும், அது போன்ற செலவுகளும் நீங்கள் பண்ணுவீங்க. இந்த காலகட்டத்தில் தேவைக்கு உறவு நண்பர்கள்ட்டையும் கடன் வாங்குவீங்க. உறவுக்காரங்கள்ட்டையும் நண்பர்கள்ட்டையும் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அவர்களும் மனமும் வந்து கேட்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் கேட்டீங்கன்னா உடனே வந்து கொடுக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் ஏற்படும். நீங்களும் குறித்த காலத்தில் பணத்தை திருப்பியும் எனக்கு கொடுத்துருவீங்க, பார்த்துங்க. அந்த விஷயத்தெல்லாம் ஏற்படுத்துவார். அது உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்தும். கேளிக்கைகள், குதூகலம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அந்த காலகட்டம் உங்களுக்கு நடக்கும். பாஸ்போர்ட்டு, விசா எடுக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் உண்டாகலாம். வெளிநாட்டில் வேலையும் சில பேருக்கு கிடைக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல குரு போயிருக்கிறது, அந்த 12ஆம் இடங்கிறதே வெளிநாடு சம்மந்தமாக வேலையாக இருக்கட்டும், இப்போ வெளிநாடு சம்மந்தமாக படிப்பாக இருக்கட்டும், அது சம்மந்தமான இந்த குரு ஏற்படுத்துவார். வெளிநாடு சம்மந்தமாக கல்வி வாய்ப்புகள்லாம் சில பேருக்கு ஏற்படலாம். வெளிநாட்டில் வாழ்பவர்களுக்கு அங்கேயே நிரந்தரமாக வாழ குடியுரிமை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. பார்த்துங்க. விமான பயண செலவுகள்லாம் நிறைய பேருக்கு எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இது வரைக்கும் இப்போ சொன்னதெல்லாம் இந்த 12ஆம் இடத்துல விரய குருவில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பலன் நான் சொல்லிட்டு இருந்தேன். இப்போ இந்த 12ஆம் இடத்துல அமரக்கூடிய குரு அந்த இடத்துல இருந்து அமர்ந்து அவர் பார்க்கக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, அந்த இடத்துக்கு உண்டான பலன் பார்க்கலாம். அடுத்து அவர் பார்க்கக்கூடிய பலனுக்கு உண்டான விஷயத்தை பார்க்கும். குரு பகவானோட ராசிக்கு 12ஆம் இடத்துல அமர்ந்து ஐந்தாம் பருவையாக எங்க பார்க்கிறாருன்னா 4ஆம் இடம் என்னும் தாயார் ஸ்தானம், சுகஸ்தானம், வீடு ஸ்தானம், வியாபார ஸ்தானம், வாகன ஸ்தானத்தை பார்க்கறதுனால என்ன மாதிரியான விஷயத்தை உண்டு பண்ணுவாருன்னா, முதல்ல ஒரு சுகஸ்தானம் இல்லையா, அந்த இடம் 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடந்த காலங்களில் உடல் சம்பந்த பிரச்சனைகள் ஏதாவது மருந்து மருத்துவ சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருந்திருப்பீங்க. படுத்த படுக்கையாக இருந்தவங்களாம் ஏந்திரிச்சு நடமாடக்கூடிய ஒரு சூழ்நிலையை குரு பகவான் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். யோகா, தியான, உடற்பயிற்சியில் ஈடுபடக்கூடிய ஒரு ஆற்றலை உங்களுக்கு உண்டு பண்ணுவார். குரு பலத்தால், குரு பார்க்கக்கூடிய பலத்தால் இடம் வாங்கி அழகிய வீடு கட்டி கிரகப்பிரவேசம் செய்யக்கூடிய சூழ்நிலைலாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். வீடு கட்டட செலவுகள்லாம் கொஞ்சம் எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. குடும்பத்தோட புதிய வீட்டில் குடியேறக்கூடிய ஒரு சூழ்நிலையை குரு பகவான் இந்த 12ஆம் இடத்துல அமர்ந்தக்கூடிய குரு வந்து உங்களுக்கு உண்டு பண்ணுவார். கார் வாங்கக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா அவர் பார்க்கக்கூடிய இடம் 12ஆம் இடத்துலேருந்து 4ஆம் இடங்கிறது வண்டி வாகன ஸ்தானத்தை பார்க்கறதுனால கார் வாங்கக்கூடிய யோக அமைப்பு உண்டு. குடும்பத்தோட எங்கும் விரைவில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டாகும். காரில் சுற்றுலா பயணம் செல்லக்கூடிய ஒரு வாய்ப்பெல்லாம் நிறைய ஏற்படும். அந்த ஆசையை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் நடக்கும். கட்டட கலைஞர்கள், இன்ஜினியர்கள், ரியல் எஸ்டேட் சம்மந்தமாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு சிறப்பாக சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு கண்டிப்பாக நடக்கும். தங்கள் தொழிலில் நிறுவன கிளைகளை வெளியூரில் அமைக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு உண்டு. அடுத்து பிரான்ச் நிறுவனம், அடுத்தடுத்த ஊர்லலாம் உங்கள் கிளை நிறுவனங்கள்லாம் தொடங்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் இந்த காலகட்டத்தில் இந்த மிதுனராசி நேயர்களுக்கு உண்டு. தாயோட அன்பும் அவர்கள் சொத்தும் சில பேருக்கு கிடைக்கும். பெரியோர்கள் மீது பாசமாக உங்களோட மேலே பாசமாக இருப்பாங்க. பல மாற்றங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்க போகுது சார். இந்த சுகஸ்தானத்தில் நிறைய உங்களுக்கு எந்த விதமான குறையும் இல்லை. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய பார்வை 7ஆம் பார்வையாக 6ஆம் இடம் என்னும் ருண ரோக சத்துருஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால பூகம்பம் போல வந்த எதிர்ப்புகளாம், உங்களுக்கு இடையூறு கொடுத்துக்கிட்டு இருந்த எதிர்ப்புகளாம் மறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உங்கள் முதுகு பின்னால் நான் உங்களை கவிழ்க்கக்கூடிய நினைத்தவர்களுக்கெல்லாம் கவிழ்ந்து போவார்கள். நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நிறையா இருக்கும். நட்பு வட்டாரங்களாம், அது போலியாக உள்ள நட்பு வட்டாரங்களும் உங்களுக்கு அடையாளம் காட்டப்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாங்கிய கடன்களை எல்லாம் அடைத்து விட்டு புதிதாக குறைந்த வட்டியில் கடன் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உங்களுக்கு உண்டாகும். உங்களுடைய திறமைகள் பளிச்சிடக்கூடிய ஒரு காலகட்டமாக உண்டு. எதிர்பாராமல் மருத்துவ செலவுகளும் சில பேருக்கு உருவாகலாம். உடல் படிப்படியாக குணமாகக்கூடிய சூழ்நிலையும் உண்டு. வீட்டுக்கு தேவையான fridge, washing machine, LED TV, AC, car என பல பொருட்களை வாங்கி கிரெடிட் கார்டை காலி செய்யக்கூடிய சூழ்நிலை சில பேருக்கு உண்டாகலாம். தேர்வுகள் பல எழுதி இன்டர்வியூ சென்று வந்தவர்களுக்கெல்லாம் கண்டிப்பாக இந்த வருடத்தில் வேலை வாய்ப்பு, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வீடு தேடி வரும். அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு சம்பந்தமாக ஏற்றுமதி இறக்குமதி நிறுவனங்களே சில பேருக்கு மிகப்பெரிய ஒரு கான்ட்ராக்ட் தொகையோட மிக நீங்கள் லைஃப்பில் இதுமாரியே ஒரு கான்ட்ராக்ட் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு அமௌண்ட்டோட ஒரு கான்ட்ராக்ட் தொகை, அரசாங்க கவர்மெண்டோட கான்ட்ராக்ட் தொகையெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா குரு பகவானுடைய 9ஆம் பார்வையாக 8ஆம் இடம் என்னும் உங்களுடைய ஸ்தானத்தை அஷ்டம ஸ்தானத்தை பார்க்கிறார். குடும்ப 8ஆம் இடங்கிறது ஆயுள் ஸ்தானம், கண்டஸ்தானம், குடும்ப ரகசிய ஸ்தானம் சொல்லுவாங்க. அந்த இடத்த பார்க்கறதுனால உங்களுடைய குடும்ப ரகசியம், தொழில் ரகசியம் காப்பாற்றப்பட விஷயம் கண்டிப்பாக நடக்கும். விசுவாசம் உள்ளவர்கள் நீங்கள் தான்ங்கிறத புரிஞ்சுக்கிட்டு வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே உங்களை புரிஞ்சுப்பாங்க. குடும்பத்துக்குன்னு பொறுப்பான ஒரு பிள்ளையாக இருக்கான், குடும்பத்துக்குன்னு பொறுப்பான ஒரு பையனாக இருக்கான் அப்படிங்கிறத எல்லாருமே புரிஞ்சுப்பாங்க. குடும்பத்தில் உருவாகக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையிலும் உறவுகளும் நண்பர்களும் பக்கத்து வீட்டாரும் பகிர்ந்து கொள்ள மாட்டீங்க. எல்லாமே காதும் காது வச்ச மாரி உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது காரியம் சாதிக்கிறதா இருந்தீங்கன்னா மனசுக்குள்ளே வச்சுக்கிட்டு செயல்படுங்க. பல விஷயத்தில் நீங்கள் காரியம் சாதிக்கலாம். காரியம் சாதிப்பதில் வல்லவராக நீங்கள் இருப்பீங்க.
ஆராய்ச்சித்துறை சம்பந்தம் படிக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் சிறப்பாக படித்து பட்டம் பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நடக்கும். கோர்ட்டு வழக்கு சம்பந்தமாக ஏறிக்கொண்டு இருக்கக்கூடிய கோர்ட்டு சொத்து சம்பந்தமான பிரச்சனையில் இருக்கக்கூடிய வழக்குகளாம் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு ஏற்பட்டு அந்த சொத்துல ஒரு பங்கோ இல்லை அது மூலமாக வரக்கூடிய பணம் வரவோ உங்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. வேலையில் உங்களோட திறமைகள் பளிச்சிட்டு ஊதிய உயர்வு, சம்பள உயர்வு, இடமாற்றம், அதாவது நீங்கள் வேலை பார்க்கறது ஒரு இடம், குடும்பம் ஒரு இடமா இருந்துட்டு இருக்கும். அதனால் வாரத்துக்கு இல்லை மாதத்துக்கு ஒரு முறை தான் அவங்க வேலை பார்க்கக்கூடிய இடத்துல இருந்து வீட்டுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க. சில பேருக்கு சொந்த ஊருக்கே இடமாற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக இந்த 12ஆம் இடத்துல வரக்கூடிய குரு உங்களுக்கு ஏற்படுத்துவார். இது சிலருக்கு உங்கள் கூட இருக்கிறவங்களுக்கும் சில பேருக்கு அது பொறாமையாக இருக்கலாம். யாருக்கும் அடிபணிய மாட்டேங்கிற ஒரு மனசோட நீங்கள் இருப்பீங்க. யார்கிட்டையும் நீங்கள் அடிபணிஞ்சு போக மாட்டீங்க. கொஞ்சம் முன்கோபம் எக்கச்சக்கமாக உங்களுக்கு அதிகரிக்கும். மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா கல்வி செலவுகள் அதிகரிக்கும். படிப்பு சம்பந்தமான செலவுகளை எக்கச்சக்கமாக அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாம் அதிகமான பண செலவு செய்து அவங்க நினைத்த கல்லூரியில் சேரக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய நடக்கும். அது மனசுக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருந்தாலும் பெற்றோருக்கு அது ஒரு பாரமாக இருந்தாலும் நம்ம பிள்ளை இந்த மாதிரி காலேஜிலலாம் படிக்கிறானேன்னு நீங்களே பெருமைப்பட்டுப்பீங்க. புதிய புதிய படிப்பில் கல்வியில் சேரக்கூடிய வாய்ப்பெல்லாம் சில பேருக்கு மாணவ மாணவிகளுக்கு ஏற்படும். அதே போல் நண்பர்களோடு சேர்ந்து குதூகலமாக இன்ப சுற்றுலா செல்லக்கூடிய வாய்ப்பு உண்டு. முக்கியமாக நீங்கள் போகாத முக்கியமான ஊர்களுக்கெல்லாம் சென்று ஆலய பிரதேசம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் நடக்கும். புண்ணிய ஸ்தலங்களுக்கு செல்லக்கூடிய வாய்ப்பெல்லாம் எக்கச்சக்கமாக இருக்கிறது. மொத்தத்தில் இந்த 2024 குரு பெயர்ச்சி பலன் பல அற்புதம் உங்களுக்கு நிறையவே காத்து கொண்டிருக்கிறது. சரி சார், ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த 2024 25 வரைக்கும் நடக்கக்கூடிய இந்த குரு பெயர்ச்சி காலகட்டங்களில் நீங்கள் ஒரு முறையாவது ஆலங்குடிக்கு சென்று குரு பகவானுக்கு அர்ச்சனை செய்து வருவது மிகப்பெரிய ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் திட்டைக்கு அருகே இருக்கும், அதாவது தஞ்சாவூருக்கு அருகே இருக்கக்கூடிய திட்டையில் இருக்கக்கூடிய ராஜகுருவாக இருக்கக்கூடிய குரு பகவானையும் ஒரு முறை நீங்கள் வழிபட்டு வருங்க. வியாழக்கிழமை தோறும் தட்சணாமூர்த்தி வழிபாடுக்கு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு பலனை கொடுக்கும். தட்சணாமூர்த்திக்கு கொண்டகடலை மாலையை அணிவிச்சிங்கன்னா நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்துமே சக்ஸஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். இந்த முறை விரய குரு மிதுன ராசிக்கு போட்டு வாட்டாதே, எல்லாமே சுப விரய செலவுங்கிறத புரிஞ்சிங்க. நீங்கள் எதெல்லாம் உங்களுக்கு நடக்காத விஷயங்களாக இருந்துச்சோ அதை பணம் வாங்கி பணத்தை செலவு பண்ணி அந்த காரியங்களை நடத்தி வைக்கக்கூடிய வாய்ப்பை குரு பகவான் உங்களுக்கு உண்டு பண்ணுவார். இந்த 2024 gurupeyarchi பலன்கள் மிதுன ராசிக்கு அனைத்து நன்மையை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.